வணக்கம், வாருங்கள். இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்கலாம். எல்லாருக்கும் பிடிக்கும். இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்கும் ஒரு காம்பினேஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா சாம்பார் தாங்க. இந்த சாம்பார் வந்து நிறையா வெரைட்டி வைக்கிறோம், நிறையா மாடலில் எல்லோரும் செய்கிறாங்க. ஆனால் இந்த சாம்பார் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு. இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா நான் பருப்பு முன்னாடியே வேக போட்டு வச்சுட்டேன். என்னென்னா இந்த பருப்புக்கு நம்ம தக்காளி, பூண்டு, பெருங்காயம், மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு வேக வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த பருப்பை தனியாக எடுத்து வச்சிங்க. இப்போ இதுக்கு தாளிப்போம். இதுக்கு தேவையானது ரெண்டு ஸ்பூன் உங்கள் வீட்டில் தாளிக்க எண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு நேராக கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், வெந்தயம். நான் வெந்தயம் சேர்ப்பேங்க. சாம்பாருக்கு வெந்தயம் போட்டால் ஒரு வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை போடுங்க. தாளிக்கிறதுக்கு மட்டும் நான் கொஞ்சம் இன்றைக்கி பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயமும் போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. தக்காளி ஏற்கனவே ரெண்டு தக்காளி பருப்பு கூட வேக போட்டிருக்கேன். நீங்கள் இதில் ஒரு தக்காளியை வதக்கி போடுங்க. அதே மாதிரி முருங்கைக்காயெல்லாம் நான் பருப்போடு போட்டுருவேன், நான் வதக்க மாட்டேன். இப்போ பீன்ஸு, கேரட்டு, கத்திரிக்காய், உங்களுக்கு என்ன காய் இருக்கோ, சௌ சௌ எந்த காய் இருக்கோ எல்லா காயும் நீங்கள் வந்து சாம்பாரில் போட்டு நீங்கள் தனியாக அதை செய்யலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே வதக்கிட்டுருக்கேன். அதேமாரி பருப்பு கூட நம்ம தக்காளி போட்டால் வேகாது சில டைம். அந்த பருப்பு கூட போட்ட தக்காளியை நம்ம எடுத்து போட்டு வதக்கிடுங்க. வதக்கும் போது நல்லா உங்களுக்கு பருப்பு வந் பருப்பும் நல்லா வெந்திருக்கும், தக்காளி வெந்திருக்கும். அப்போ போட்டு வதக்கும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பீன்ஸு, கேரட்டு, சௌ சௌ காய் எந்த காய் போட்டிங்கனாலும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிடுங்க. வதக்கிட்டு நீங்கள் சாம்பார் பொடியெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகா பொடியை ஒன்றரை ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நல்லா அதையும் நம்ம இந்த காயோட வதக்கி விடுங்க. நான் எதுவும் பருப்பு கூட எதுவும் போடலை, காயில் போட்டு தான் வதக்கியிருக்கேன். காயில் வந்து இப்போது நம்ம வீட்டு குழம்பு மிளகா பொடி அந்த காய் வதக்கும் போதே வதக்கிடுங்க. அதிலே உப்பு போட்டு வதக்கிடுங்க. இப்போ பருப்பு கூட நம்ம முருங்கைக்காய் போட்டிருக்கேன். முருங்கைக்காய் நான் ஏன் வந்து வதக்க மாட்டேன்னா அதோடய ஃப்ளேவர் வித்தியாசமாகிடும். இப்போ நம்ம அது வதக்கின எல்லாத்தையுமே இது கூட போட்டு வே நல்லா கொதிக்க வைப்போம். இப்போ நான் கொஞ்சம் ஒரு எலுமிச்சங்காயில் பாதி எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இப்போது நல்லா இந்த பருப்பு கூட நம்ம வதக்கின காய்கறி எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் காய் வெந்த பிறகு தான் புளி ஊற்றணும். அதுக்கு முன்னாடி புளி ஊற்றிட்டிங்கன்னா நம்ம காயெல்லாம் வந்து மறுத்துடும். இப்போது நல்லா காய் வேக வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் புளி ஊற்றுங்க. இப்போ நான் புளி ஊற்றியாச்சு. புளி ஊற்றிட்டு லைட்டாக ஒரு கொதி வந்த பிறகு நீங்கள் கருவேப்பிலையோ கொத்தமல்லியோ போட்டு இறக்கிடுங்க. நல்லா வாசனை. காலையில் டிஃபனுக்கு, மதியானம் லஞ்சுக்கும் இதே சாம்பார் நீங்கள் கொடுத்து விடலாம். உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு அவசர அடி சாம்பார்னால் இதுதாங்க. சூப்பராக இருக்கும். வெறும் காய் இல்லாமல் கூட இது வைக்கலாம். ஆனால் இன்றைக்கி இருந்த காயை வச்சு நான் வச்சுருக்கேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.